திருச்சிற்றம்பலம். திருமழபாடி திருப்பதிகங்கள். இறைவி அழகாம்பிகை அம்மன் உடனுறை இறைவர் வஜ்ரதம்ப ஈஸ்வரர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் திருஞான சம்பந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. இரண்டாம் திருமுறை பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். தேனூலாம் மலர் கொண்டு மெய்த்தேவர்கள் சித்தர்கள் பால்நெய் அஞ்சுடல் ஆட்டமுன்னாடிய பால்வணன் வான நாடர்கள் கைத்தோழு மாமழபாடியம் கோணை நாள்தோறும் கும்பிடவே குறி கூடுமே. வான நாடர்கள் கைத்தோழு மாமழபாடியம் கோணை நாள்தோறும் கும்பிடவே கூறி கூடுமே. மூன்றாம் திருமுறை பண் கொல்லி. அத்தியின் உரிதனை அழகுற போர்த்தவன் முத்தியாய் மூவரின் முதல்வனாய் நின்றவன் பத்தியால் பாடிட பரிந்தவர் கருள் செய்யும் அத்தனார் உறைவிடம் அணிமழபாடியே. பத்தியால் பாடிட பரிந்தவர் கருள் செய்யும் அத்தனார் உறைவிடம் அணிமழபாடியே. மூன்றாம் திருமுறை பண் கௌசிகம். மின்னினாரிடையாள் ஒரு பாகமாய் மன்னினானுரை மாமழபாடியை பண்ணினார் இசையால் வழிபாடு செய்து உண்ணினார் வீணை ஆயின ஓயுமே. எம்பிரான் திருநாவுக்கரசு தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. ஆறாம் திருமுறை திருத்தாண்டகம். சுழித்துணையாம் பிறவி வழி துக்கம் நீக்கும் சுருள் சடையம் பெருமானே தூய தென்னீர் இழிப்பரிய பசுபாச பிறப்பை நீக்கும் என் துணையே என்னுடைய பெம்மான் தம்மான் பழிப்பரிய திருமாலும் அயனும் காணா பருதியே சுருதி முடி கனியாய் வாய்ந்த வழித்துணையாமழபாடி வைர தூணே என்றென்றே நானரற்றி நைகின்றேனே. வழித்துணையாமழபாடி வைர தூணே என்றென்றே நானரற்றி நைகின்றேனே.
எம்பிரான் சுந்தரமூர்த்தி நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. ஏழாம் திருமுறை பண் நட்டராகம். கீழார் கோவணமும் திருநீறுமை பூசி உந்தன் தாளே வந்தடைந்தேன் தலைவாயனை ஏன்று கொள் நீ. வாழார் கண்ணி பங்கா மழபாடியுள் மாணிக்கமே கேளா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. வாழார் கண்ணி பங்கா மழபாடியுள் மாணிக்கமே கேளா நின்னையல்லால் இனி யாரை நினைக்கேனே. எம்பெருமான் ஐயடிகள் காடவர்கோன் நாயனார் 11ஆம் திருமுறை திருத்தல திருவெண்பா. இளவாடி சோற்றத்தார் எல்லாரும் கூடி விளவாடி ஆவி வீடா முன்னம் மழபாடி ஆண்டானை யாரமுதை அன்றையன்மால் காணாமை நீண்டானை நெஞ்சே நினை. எம்பெருமான் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. பெரிய புராணம். எம்பெருமான் திருஞான சம்பந்த தேவநாயனார் திருமழபாடிக்கு எழுந்தருளிய திருப்பாட்டு. செங்கை மான்மறியார்தம் திருமழபாடி புறத்துச் சேரச் செல்வார். அங்கையாரழலென்னும் திருப்பதிகம் எடுத்தருளி அணைந்த போழ்தில் மங்கை வாழ்பாகத்தார் மழபாடி தலையினால் வணங்குவார்கள். மங்கை வாழ்பாகத்தார் மழபாடி தலையினால் வணங்குவார்கள். மங்கை வாழ்பாகத்தார் மழபாடி தலையினால் வணங்குவார்கள். பொங்கு மாதவமுடையார் என தொழுது போற்றிசைத்தே கோயில் போக்கார். பொங்கு மாதவமுடையார் என தொழுதே போற்றிசைத்து கோயில் போக்கார். திருச்சிற்றம்பலம்.